வெள்ளை சீடைக்கு வந்து அரிசி மாவு வறுத்துட்டு சலிச்சு இதில் போட்டுட்ருக்கேன். இது கூட கொஞ்சம் எள், ஒரு ஸ்பூன் வெண்ணெய், லைட்டாக உப்பு, ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். நான் தேங்காய் போடுறதில்ல. இப்போ ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் போட்டுண்டு கொஞ்சமாக ஜலம் விட்டு இதை கரைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம ஜலம் அளவு சொன்னாக்க என்ன பண்ணுறான்னா, சில பேர் கொட்டி கரைச்சுன்றாளா, அதை அப்படியே டபால்னு தூக்கி அதில் கொட்டின்ட்டு பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் நீர் காயிடுறதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை போட்டு கெட்டிப்படு. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது வெள்ளைச்சீடை சரியாக வராது. ஒன்று அயண்டு போகும், இல்லை கரைஞ்சி கரைஞ்சி போகும், ரொம்ப ஹார்டாக வரும். அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் இதை கரைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஜலம் விட்டு கரைச்சிக்கோங்க. இந்த வெல்லம் கரைப்படும் இல்லையா, அந்த அளவுக்கு. இப்போ நான் 3/4 கப் போட்டுருக்கேன் அப்படின்னா அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜலம் விட்டுருக்கேன். இது கரைஞ்சி வரட்டும். நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வெள்ளை ஜலம் போடல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை தெளித்து நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த 3/4 கப் வெல்லத்தை எடுத்துட்டோம். ஸோ இது வந்து கரைஞ்சா போதும். கரைஞ்சி வடிகட்டி அதில் கொட்டிக்க வேண்டிதான், பாகெல்லாம் வேண்டியதில்லை. இதோ நல்லா கரைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வெள்ளை கட்டி இருக்குது, கரையட்டும். இது அரிசி மாவு வறுத்துண்ட வாங்கி அதனால் அப்படி இருக்குது. உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துண்டா போதும். உளுந்துக்கு அளவு சொல்லேன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போடணும். ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்னா அது அரையப்படாது. அதனால் நான் சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுப்பேன். ஆஃப் பண்ணிட்டு அடுப்பேன். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். நைஸாக பொடி பண்ணி இதையும் சலிச்சுக்கணும். கொதிச்சு வந்துடுது இல்லையா, இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை வடிகட்டி அப்படியே அந்த மாவில் கொட்டிக்கலாம். வடிகட்டின்ட்டேன். இப்போ இதில் யோசிக்காமே கொட்டிக்கலாம். ஏன்னா நம்ம நிறையெல்லாம் ஜலம் விடலை இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஆறினோடனே கலரிக்கலாம். இல்லை கரண்டியால் சூடாக இருக்கும்போதே கலரிண்டாலும் சரி. இதை நம்ம ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து உப்பு சீடைக்கு பிசைஞ்சிட்டு மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் கூட உருட்டிக்கலாம், பிரச்சனையே இல்லை. உடனே பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ரெடி பண்ணி வச்சு அப்புறம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தளராக இருக்கேன்லாம் யோசிக்க வேண்டாம். அது நல்லா இப்போ வச்சிடுறோம் இல்லையா கொஞ்ச நாழி, அப்போ அது மாவு இழுத்துண்டு ஈக்குவல் ஆகிடும், உருட்டுற அளவுக்கு வந்துடும் அந்த பதத்துக்கு.
இதுக்கு வந்து நீங்கள் வெண்ணெய் போட்டு தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை இனிப்பு சீடைக்கு. இப்போயே ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது. இது ஆறின உடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியும் ஆகிடும், உருட்டுற பதத்துக்கும் வந்துடும். நீங்கள் வெண்ணெய் போட்டு பிசியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உருட்டும் போது நெய் விட்டு எப்படி நம்ம உருட்டு தானே போகிறோம், அப்போ ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு கையில் நெய்யை தடவிட்டு உருட்டிக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னா பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கலாம். திருவிழா இருந்தால் ஒரு கப்பு போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். இனிப்பு இதை விட அதிகமாகலாம் போட வேண்டாம், முக்கால் கப்பே போதுமானதாக தான் இருக்கும். இதில் மிஸ்டேக் வரத்துக்கோ வெடிக்கிறதுக்கோ சான்ஸே இல்லை, ரொம்ப ஈஸி இது. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 1 hour கழித்து மீதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு வரலாம். ஓரமாக இருக்கட்டும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இறுகின்றது. நம்ம இன்னும் உளுத்த மாவு போடலை. இப்போ தான் நான் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சலிச்சுட்டு கொண்டு வரேன். உளுத்தம் பொடி இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதோட போட்டுண்டு தாராளமாக ஒரு ஸ்பூன், நம்ம பெரிய கப்பில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், தாராளமாக ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ கொஞ்சம் ஜலம் தெளித்து தான் பிசைஞ்சாகணும். ஏன்னா இது நல்லாவே இறுகின்னு இருக்கு இல்லையா, கொஞ்சோண்டு கவனமாக விட்டுக்கணும். இதை பிசைஞ்சு உருட்டி போட்டுக்க வேண்டிதான். உளுத்த மாவு மீதி இருக்கேன்னா யோசிக்க வேண்டாம், டாங்கர் பச்சடி பண்ணிடலாம். அதை அப்படியே வச்சுருந்தா அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் நம்ம இந்த வெள்ளை சீடையெல்லாம் பண்ணணும்னு தோணும். இல்லைன்னா தேங்காய் கரைக்கும் போது சேர்த்து அந்த பவுடரையும் போட்டு கொடுத்து விட்டா மிஷினில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நான் அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப தெளிச்சிடக்கூடாது, லைட்டாக உருட்டிக்கிற பதத்துக்கு தான். தலை தலைன்னு ஆகிடும். அப்புறம் லைட்டாக கையை நினச்சிருந்தா கூட போதும், இழுத்துன்றோம். இதுவே இந்த வெள்ளைப்பாகு இருக்கிறனால இதை நான் போஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சேன். ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் வெள்ளை சீடை. இருந்தாலும் சும்மா பண்ணும்போது அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு தான். நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாக இதில் மெஷர்மெண்ட் புரியலன்னா அதை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஆல்மோஸ்ட். தேடி பார்த்தீங்கன்னா வரும். உப்புச்சீடை USHA Samayal அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். தேவைன்னா. இப்போ ரொம்ப தேவையில்லை, நெய் ஒரு ஓரமாக விட்டுக்கோங்க. இதை கையில் ரெண்டு கையிலையும் தடவிண்டு அப்படியே உருட்டிக்க வேண்டியதான். ரொம்ப குட்டியாக வேண்டாம், ஓரளவு நார்மலாக. இதில் நெய் இருக்குது இந்த அளவுக்கு.
இதை விட பெருசாக வேண்டாம், குட்டியாக இருந்தால் உப்பு சீடை சைஸ் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இதில் உள்ள ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா பயப்படாமல் பண்ணலாம், வெடிக்காது. என்ன அப்படின்னா எண்ணெயில் போடும்போது பொறுமையாக ஒரு ஃப்ளாட்டான வாணலியாக இருந்தால் நீங்கள் ஓரளவு போட்டுக்கலாம். குழிவாக நடுவில் இருக்கிற வாணலியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா மெதுவாக ரெண்டு ரெண்டாக அப்படி போட்டு கொஞ்சம் அது இதுவானோடனே அடுத்தடுத்து அப்படி போடணும். அது ஒன்று தான். நீங்கள் வெல்லத்தினுடைய அளவு கூட குறைச்சி போட்டிங்கன்னா கரைஞ்சி போகும், விரிசல் விட்டு ஒரு மாதிரி வரும், அந்த மாதிரிலாம் ட்ரபிள் பண்ணும். மற்றபடி வெடிக்குமோங்கிற பயம் இதில் இல்லை. இந்த தடவை ரொம்ப வித்தியாசமாக வந்திருக்கு, தள்ளி வந்திருக்கு. எங்களுக்கு வந்து பாஞ்சராத்திர ஜெயந்தி மண்டே தான். வேலைக்கு போகிறவாலாம் சண்டே கூட பண்ணிக்கலாம். கோவில்லையும் இதுவும் மாறி வருது, சண்டே மண்டே 2 நாள். உங்கள் சௌரியப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. சண்டே அன்னைக்கு நீங்கள் பண்ணிவிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு பழம்லாம் வச்சு கூட பண்ணலாம். கால்லாம் போடுறதுக்கு அன்னைக்கு முடியலன்னா சண்டே அன்னைக்கு பண்ணிவிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஒரு திருக்கண்ணம் அது பண்ணி பழங்கள்லாம் வச்சு கூட பண்ணிக்கலாம். வெடிக்கும் வெடிக்காது அதெல்லாம் யோசிக்காமல் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்க்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுதுன்னா கிருஷ்ணா நீயே காப்பாற்றுன்னு சொல்லிவிட்டு போட்டுடலாம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஓரளவு இது வந்துடுது இல்லையா? அப்புறமா மெதுவாக அப்படியே போடுவோம். டபால்னு நம்ம கொட்டிட்டோம்னா எல்லாம் ஒட்டிக்கிண்டு அழண்டு போய் இதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு ஒரு நாளை போட்டு பார்க்கலாம், அழடுறதா விரிகிறதா இல்லைங்கிறத பார்த்துண்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டுலாம். ஈவனாக தான் உருட்டணுங்கிறதெல்லாம் இல்லை, மொழு மொழுன்னு உருட்டணுங்கிறதெல்லாம் இல்லை. பரவாயில்ல, கரையில் நல்லா தான் வந்திருக்கு. இந்த அளவு கரெக்டானதாக இருக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே சிம் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அயன் வானலி வேறு, அதில் ஹீட் அப்சர்வ் ஆகிட்டு இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப கருக விடாமல் பார்த்து எடுக்கணும், அவ்வளோதான். இது கரெக்டான பதமாக இருக்குது. ஒன்று வந்து முன்ன பின்ன போட்டோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒன்று போட்டது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, அவ்வளோதான். நம்ம எடுத்துடலாம் அதை. இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி விரிசல் விட்டு வரணும். உள்ளெல்லாம் போய் வெந்திருக்கும். இந்த மாதிரி லைட்டாக விரிசல் விட்டுருக்கணும், உடையக்கூடாது. அவ்வளோதான். மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தது அப்படின்னா உடஞ்சி வராது. கூட இருந்தால் தான் உங்களுக்கு உடஞ்சோ அப்படியே கரைஞ்சோ அது மாதிரிலாம் வரும். அவ்வளோதான். Thank you வாட்சிங். Thank you friends.